வணக்கம் Kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி Kumbakonam த்தில் அருமையான ஒரு வீடு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் டூ பிஹெச்கேங்க. பரணிகா தேட்டருக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. இந்த வீட்டில் டூ வீலர் பார்க்கிங் மட்டும்தான். அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கேட்டகரி தான் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. வாங்க வீடை பார்த்துருவோம், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. இதுதான் ஸ்டெப்பு. மாடி ஸ்டெப்பு நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. ரொம்ப சின்ன படி இல்லை, நல்லா லாங்காக உள்ள படி தான். ஃப்ரண்ட்டு கிரில் கேட்டு உண்டுங்க மாடியில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. வாங்க ஹாலை பார்த்துருவோம். பெரிய ஹாலுங்க. பக்கத்தில் அங்கே ஒரு கிச்சன் பாயிண்ட் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். வாங்க பெட்ரூமை பார்த்துருவோம். மாசான பெரிய பெட்ரூம்ங்க. மேலே ஸ்டாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஏசி பாயிண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. வீட்டு owner bank staff, government staff category தான் பார்க்குறாங்க. இந்த பக்கம் ஒரு ரூமுங்க. இந்த பக்கம் டபுள் விண்டோ வந்துடுதுங்க. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு விண்டோ வந்துடுது. ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியான ஒரு பூஜை room plus kitchen area. Kitchen ஏரியாவில் வாஷ் பேஷன், அது இல்லாமல் பூஜைக்கு தனியாக ஒரு கப்போர்டு ஒர்க்கும் ப்ளஸ் ஸ்லாப் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீடு அட்டகாசமாக இருக்குது. இந்த பக்கம் பாத்திங்க்கும் ஒரு ஸ்பேஸ், பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஒன்று, இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. டூ பிஹெச்கே ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, நல்ல ஸ்பேசியஸான ஒரு வீடு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா full and full cupboard work பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷும் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.